ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
Okay friends, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு காலையிலேருந்தே sunday vlog வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. காலையில் நம்ம வீட்டில் இன்னைக்கு சமையல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
கஞ்சி.
கரைச்சி. நேற்றுக்கு நைட்டு வச்ச சாப்பாடு கொஞ்சம் இருந்தது, அதனால் அது இப்போ காலையில் கரைச்சாச்சு. ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அதுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
கரைச்சி தயிர் இருந்தது, அப்புறம் சாப்பாடும் இருந்துச்சு. சரி, அதையே நம்ம வேஸ்ட் பண்ணணும், இந்த சைடு இருந்து எடுத்துக்கோ, வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால எப்பயுமே மேக்ஸிமம் sunday ஒன்று கரைச்சிருக்கும், இல்லைன்னா ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி லைட்டான ஐட்டம் வந்து உள்ளே போயிடும். வெங்காயம் போட்டு குடித்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பிள்ளைங்க என்ன வெங்காயமே போட மாட்டேங்கிறாங்க. என்னத்தை தள்ளி விட்ட?
ஒன்றும் தெரியவில்லை.
தள்ளி விட்டாங்க.
Nothing happen.
இந்தா, எங்கள் வீட்லேயே கரைச்சி பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்பூனில் தான் குடிப்பாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போங்க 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 போங்க. எங்கே பாருங்க, இது அப்பாவுக்கு வச்சிரு, இது எனக்கு, இது ரித்திகாவுக்கு, இது சோபிகாவுக்கு.
அம்மா இவ்வளோவா? இது இவ்வளோவா?
ம், எடு எடு எடு. என்ன ரித்திகா எடுக்கிற? ஃபோர்க்கில் கரைச்சி குடிக்கியா ரித்திகா? அதெல்லாம் அநியாயம் ரித்திகா.
இதாம இப்பெல்லாம் ஃபேஷன்.
ம் ம்
அம்மா இது ஊறுகாய் இல்லையா?
ம் ஊறுகாயெல்லாம் போட்டு சாப்பிடக்கூடாது.
அம்மா
குளு வயிற்று குளிர்ச்சி பண்ணுற விஷயத்துலலாம் காரத்தை சேர்த்தக்கூடாது. போய் குடிங்க உட்காந்து.
அம்மா
ம்,
அப்புறம் எனக்கு தொண்டை இருக்கு, வலி இருக்கு. அப்புறம் காசு தொண்டை வலி இருக்குது.
தொண்டை வலிலாம் ஒன்றும் இல்லை, போங்க. ஆ
அம்மா நான் இதை ஸ்போர்க்கில் சாப்பிட்டாதான், ஸ்போர்க்கில் சாப்பிடும்போது எனக்கு இப்படி எடுத்தால் வர்ற இத்துல இத்துலன்னு வந்துச்சுன்னா கையிலே எடுத்து சாப்பிட்றேன், இல்லைன்னா ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றேன்.
ம் ம் சரி சரி சரி, நானும் குடிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம காலையிலுக்கான தயிர் கஞ்சி வந்து நம்ம குடிச்சாச்சு. அடுத்தது என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிஷினில் துணி போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி வெளியே மழை வருது. உங்களுக்கு தெரியுதா? இந்த கேமராவில் தெரியுதா? இங்கே பாருங்க, மழை வந்துட்டுருக்கு. இந்த மழையில நான் துணியை காய போடணும்.
இந்த வலையில வெளியே கூட்டணுமா அப்புறமேட்டு குடிக்கிறேன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரி, உனக்கு என்ன வேலை?
வெளியே கூட்டுறது அப்புறமேட்டு அப்புறமேட்டு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் two minutes two minutes two minutes
ஓடு ஓடு, சீமர் எடு, கூட்டு ஓடு. No two minutes. கிளம்பு கிளம்பு கிளம்பு. சோபி, உனக்கு என்ன வேலை? ம், போ, எந்திரிச்சு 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 போ.
சாப்பிட்ட
டக்கு டக்குன்னு நான் சொன்ன வேலையும் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிருங்க. சோபிக்கு இன்னைக்கு வந்து என்ன வேலை கொடுத்துருக்கேன்னா சொல்லுங்க சோபிகா. வீடு கூட்டுற வேலை. வீடு கூட்டுறியா பாத்திரம் கழுவுறியா? ஆ, வீடை கூட்டிக்கிறியா? ரித்திகாக்கு என்ன வேலை?
வெளியே கூடுறாத வெளியா அதேதான்
ஆ கூட்டுங்க. அதே வேலை தான்.
அதே வேலை, ஆனா வெளியே.
ரித்திகா பார்த்தீங்கன்னா இந்த நெட்டு ஃபுல்லாக ரித்திகா வந்து கூட்டுறாங்க. சோபிகா இந்த வீட்டை ஃபுல்லாக கூட்டுறாங்க. ம்
அம்மா இங்க வாங்க. இப்ப நான் இங்க இருந்து கூட்டிட்டு வந்தாலும் அங்க இருந்து கூட்டிட்டு வந்தாலும் காத்து வந்து எடுத்துட்டு போயிடுது.
என்னமோ பாப்பா காமி எடுத்துட்டு போவாது, நீ கூட்டு. குப்பை வர மாதிரி கூட்டு. இங்கே பாருங்க டான்ஸ் எங் எப்படி கூட்டுதுன்னு மட்டும் பாருங்களேன். கரெக்டாக கூட்டணுமா? ஆ அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு வேலை வந்து வச்சாச்சு. இப்போ என்னோட வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவணும். கொஞ்சமாக தான் இருக்குது பாத்திரம். கழுவிட்டு நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்ப எங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா,
என்ன பண்ணுறாங்கன்னா காலையிலே எங்கள் வீட்டில் ஒரு சண்டை நடக்குது. அந்த பெரிய ஸ்கேல் எடுமா, நம்ம இந்த துணிக்கு கட் பண்ணுவோம்ல.
இங்க பாருங்க, தாயம் விளையாடுறதுக்கு சண்டை.
தாயம் விளையாடுறதுக்கு இவங்களுக்கு போர்டு இல்லை.
மூணு.
அதனால நமக்கு ஒரு பார்சல் வந்துச்சு. அந்த பார்சலோட கார்ட்போர்டை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி இவங்களுக்கு தாயம் விளையாடுறதுக்கு ஒரு போர்டு ரெடி பண்ணி கொடுத்தோன்னா ரெண்டு பேரும் சண்டை போடாமல் விளையாடுவாங்க. நம்மளும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். கம்முட்டு இருத்திக்கா.
ம்
அதுக்காக தான் இப்போ நான் வந்து தாயை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த தாயத்தை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? தாயக்கட்டு.
வந்து நான் கறி எடுக்க போகாமல் இவங்களுக்கு வரைஞ்சி கொடுத்துட்டு நீ எல்லாத்துக்கும் வந்து சமைக்கிறதுன்னு தெரியல. அம்மா எப்படிம்மா இடம் பத்தாதட்டுது? ஓகே, ஆ இப்படி வரைஞ்சிக்கலாமா?
ஆ
இதுக்குள்ளேயே அந்த குட்டிக்குள்ளேயே நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆ
ஆ
வாராயோ. அந்த இதுக்கு வந்து அந்த ஒரு இந்த ஒரு அமெரிக்கா பொம்மை வச்சுருந்தீங்களே, அதில் கலர் கலராக இருக்கும்ல, அதை வச்சுக்கோ.
ஆமாம். ஆ ஆ ஆ
ஆ ஒரு கத்திரிக்கோல் எடுத்து இது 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 அப்புறம் கட் பண்ணிக்கலாமா?
ஆ
இப்போ
என்னம்மா சின்ன வயசுல விளையாண்டுருப்பீங்க போல இருக்கு.
ம் நாங்கள் விளையாண்ட விளையாட்டு தான் இப்போ நீங்கள் சும்மா விளையாண்டுட்டு இருக்கீங்க. நாங்களாம் அச்சாங்கல் தா
அச்சாங்கல்னா எனக்கு தெரியும், மேலே தூக்கி போட்டு அஞ்சு கழியும் இப்படி வச்சு பிடிக்கணும்.
கேமரா சரியா?
ம்
மூணு லைன் வருமா? ஒன்று
ரெண்டு மூணு கரெக்டாக இருக்கு.
ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு
அஞ்சு.
ஆறு வருமா?
ஆமாம், ஆறு தான் வரும். ஆமாம், ஆறு வரும்.
ஒன்று
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ரெண்டு
மூணு
மூணு
நாலு
ஆறு.
அஞ்சு அஞ்சு போட்டால் போதும், அவ்வளோதான். ஆறு வந்துருச்சு.
இந்த இடத்துல நமக்கு ஒரு இன்ட்டு வரும்.
ஆமாம், இன்ட்டு வரும். இன் கலர் கோழி பொம்மையை வச்சு தான் நம்ம இப்போ விளையாட போகிறோம்.
இப்போ வந்து இப்போ வந்து நம்ம இவங்களுக்கு கோடு போட்டு கொடுத்தாச்சு. இவங்க இனிமே சண்டை போடாமல் விளையாடுவாங்க.
ஆமாம், இது எப்படி விளையாடணும் அந்த போச்சு.
ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம். யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
நீ நீ
இன்னும் கொஞ்சம் இடம் விடுங்க, தாயம் போடுறதுக்கு இடம் விட்டு வைங்க.
இங்கே வை, இங்கே போடு.
ம் போடு சோபி தாயம்.
ரெண்டு.
ம் போர்டு மேலே போடக்கூடாது சரியா? இந்த பக்கம் ஓரமாக தான் போட்டுக்கணும்.
இங்கே வை. அஞ்சு.
அஞ்சுலாம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தாயம் தான் போடணும்.
ஆமாம், தாயம் போட்டால் ஸ்டார்ட்டே பண்ண முடியும்.
ம்
பன்னெண்டு. இப்போதான் பன்னெண்டு உழுவணுமா? அப்போல்லாம் உழுவக்கூடாது.
சரி, நீங்கள் போய் நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடுங்க. நான் போயிட்டு ஏதாவது சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வரேன். ம்
ம் என்னம்மா இது தாயம் உழுவ முடியுது?
நான் வேணா ஒரு ஆட்டம் போட்டா குடு. நான் போடுற ஆட்டம் யாருக்கு இல்லை?
ஆ okay okay.
நாலு அஞ்சு தாயம் தாயம் வந்துருச்சு.
ஓ தாயம்
இந்தா, சரி விளையாடுங்க.
ரெண்டு. ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம sunday vlog முடிக்க போகிறோம். வீடியோ போடணும்னு நினச்சேன், போடவே முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் sunday வந்து நமக்கு ஒரு மோசமான சோம்பேறி சண்டேவாகி போச்சு. ஏன்னா நல்லா படுத்து தூக்கம். அப்புறமா பார்த்திங்கன்னா வெப் சீரிஸு டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் பார்த்திங்கன்னா இந்த பேராஷூட்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் வந்து போட்டிருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. அது வந்து எப்படின்னா, நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள மிரட்டுறது அடிக்கிறனால பிள்ளைங்க வந்து பயந்துட்டு நம்மக்கிட்ட எந்த விஷயமும் ஷேர் பண்ணுறதில்ல. அப்புறம் அந்த வண்டியை வந்து ரெண்டு குழந்தைங்க அப்பாவோட வண்டியை எடுத்துகிட்டு போய் தொலைச்சிருவாங்க. திரும்பவும் எப்படி வராங்க அப்படிங்கிறதான் படம். டிஸ்னியில் போட்டிருக்காங்க, போய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த வெப் சீரிஸ் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா இன்னொரு வெப் சீரிஸ் இருந்துச்சு, அதை பார்த்தோம். இது எப்படியே பார்த்துட்டே இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா டைம் போயிடுச்சு. அப்புறமா நம்ம ஸ்விக்கியில் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பிரியாணி காடை வந்து சில்லி வாங்கியிருந்தோம். அப்புறம் காடை பெப்பர் ஃப்ரை சில்லி மூணு வாங்கியிருந்தோம்னு நினைக்கிறோமா. இது மூணு வாங்கி மதியத்துக்கு வந்து நம்ம வயிற்றை வந்து ஃபில் பண்ணியாச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து சமைக்கலை, சரியான சோம்பேறி ஆகிட்டேன். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வீட்டில் வெறும் நான்வெஜ்ஜாக சமைச்சிட்ருக்கோமா, அதனால் என்னடா வெறும் கறியாக சாப்பிட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சமைக்காம விட்டுட்டு திரும்பவும் ஸ்விக்கியில் வந்து நான்வெஜ்ஜு தான் ஆர்டர் போட்டோம். இன்றைக்கி அது இல்லாமல் சமைக்கிறதுக்கு மூடே வரல. இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எல்லாம் நல்லா படம் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல் ரெஸ்ட் வந்து ஃபேமிலியாக எடுத்தோம். எல்லாருமே மாற்றி மாற்றி படம் பார்த்துட்டு அப்புறம் தாயம் விளாண்டுட்டு அந்த மாதிரி ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி sunday எங்களுக்கு எப்போயாவது கிடைக்கும். அந்த கிடைக்கிற சண்டேயை வந்து நம்ம மாற்றக்கூடாது. இப்போ சமைச்சோம்னா டக்கு டக்குன்னு சமைச்சிட்டு ரெண்டு மணிக்கு விலாக் போடுறதுக்காக எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அவரும் பார்த்திங்கன்னா ஒர்க்குக்கு போயிடுவார், பிள்ளைங்களும் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கொஞ்ச நேரம் செல்லு அந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் டான்ஸ் கிளாஸ் போயிடுவாங்க. ஃபேமிலி டைமுன்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஆனால் இன்றைக்கி நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபுல்லாக ஃபேமிலி டைம். நாலு பேர் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லாக படம் பார்த்தோம். இன்றைக்கி ரொம்ப நேரம் இல்லை, ரொம்ப நேரம் ஒரு நாளே படமே பார்த்துட்டோம். வெப் சீரிஸில் அதில் ஒரு எட்டு எபிசோடு, இந்த படத்தில் ஒரு எட்டு எபிசோடு, மொத்தமாக ரெண்டு எபிசோடு, ரெண்டு வெப் சீரிஸை ஃபுல்லாக பார்த்துட்டோம். ரெண்டுமே ஒரு மாதிரி த்ரில்லிங்காக நல்லா இருந்துச்சு. இந்த ரெண்டாவது இப்போ தான் கடைசியாக பார்த்து முடித்தோம். அது என்ன எபிசோடுன்னே தெரியல, பேர் மறந்து போச்சு. டிஸ்னியில் தான் இருக்குது, புதுசாக இப்போ தான் விட்ருக்கான், நீங்கள் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நான் மட்டன் பிரியாணிக்கு வந்து அளவு கரெக்டாக போடலை அப்படிங்கிற மாதிரி. நான் கரெக்டான அளவு தான் போட்டிருந்தேன். எங்கள் வீட்டுக்கு வந்திருந்த எல்லாருமே பிரியாணி நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும். என்னோடய கைப்பக்குவம் அதுதான். எனக்கு தெரியாத விஷயத்த சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா நான் ஏற்றுக்குவேன். ஆனால் ரொம்ப இது பண்ணுற மாதிரி பேசாதீங்க தயவு செஞ்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து, தண்ணி கொதிக்காமலே அரிசி ஏங்க்கா போட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து மசாலாவில் வந்து மசாலா வதங்கினதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திரும்பவும் தண்ணி ஊற்றி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். டேஸ்ட் வந்து இதுக்கும் அதுக்கும் நமக்கு கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி சேர்த்த மாட்டேன். அரிசி போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து தண்ணி வந்து மட்டனோ மட்டனோட தண்ணியை வந்து சேர்த்துவேன். சரிங்களா? அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் சொந்தத்தில் ஒருத்தவங்க வந்து முஸ்லீமாக மாறிட்டாங்கன்ட்டு, அவங்க சொல்லி கொடுத்த ட்ரிக்கு தான் அது. அதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரி, நம்ம வ்ளாகே போடலை, சரி இப்போ ஒன்று எடிட் பண்ணி போடுவோம். ஏன்னா காலையில் கொஞ்சம் எடுத்ததெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு, அதோட நம்ம இப்போ கொஞ்சம் பேசி ஆட் பண்ணி போட்டுருவோம். எனக்கு வ்ளாகே போடல. ரெண்டு மணி வ்ளாகுக்கு யாராவது வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நான் பேசிகிட்ருக்கேன். முதல்ல இந்த வாரம் sunday வந்து சோம்பேறி sunday, ஜாலியாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து விலாக் போடுறதுக்கு நான் நல்ல நல்ல விலாக் போட ட்ரை பண்ணுறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சுருதிக்கு வந்து நம்ம வளகாப்பு பண்ண போகிறோம். அடுத்தது இனிமேல் அவங்களுக்கு அதோட அப்டேட் வரும். வளைகாப்பு பண்ண போகிறோம். அப்புறம் எங்கள் அண்ணி பொண்ணோட வீடு பால் காய்ச்சி, இனிமேல் நம்ம வீட்டில் ஃபுல்லாக ஒரே ஃபங்க்ஷன் மூடாகவே இருக்கும். நம்ம ஊருக்கு அந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். அப்புறம் அவ்வளோதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Durgagandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் டாடா.